வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி, ஈகையின் உண்மை புரிதல். ஒருவர் தன் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து மட்டுமே வாழ வேண்டும். அதுவே அருட்தந்தையின் அற்புத வாக்கு. உன்னுடைய உடல் உழைப்பாலும் உன்னுடைய அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்துத்தான் நீயே வாழ வேண்டும் எனும்போது எப்படி நீ அடுத்தவர் உழைப்பை திருடி மற்றொரு மற்றொருவருக்கு துன்பம் போக்கும் செயலை செய்ய முடியும்? நம் உடல் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து நாம் வாழ்கிறோம். அதிலே நமது தேவை நிறைவு செய்தது போக மீதம் இருப்பதை கொடுப்பதுதான் முழுமையான ஈகை. நமது உழைப்பால் நாம் ஈட்டிய பொருளை கொடுப்பது மட்டும்தான் ஈகை. சிலர் கேட்பார்கள், என்னுடைய தாத்தாவின் மூலம் வந்த பெரிய பரம்பரை சொத்துக்கள் என்னிடம் நிறைய இருக்கின்றன, அதை வைத்து நான் ஈகை செய்யலாமா? அதுவும் கூட நாம் செய்த முழுமையான ஈகையாக கருத முடியாது. நம்முடைய தந்தையானவர் அவருடைய தந்தையிடம் பெற்ற சொத்துக்களை தனது தேவைக்கும் கடமைக்கும் செலவு செய்துவிட்டு எஞ்சியுள்ள சொத்துக்களை ஈகையாக கொடுத்திருக்க வேண்டும். அவரே ஈகை செய்து தனது கர்ம வினைப்பதிவுகளை கழித்திருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் தாத்தாவின் சொத்துக்களை பிறருக்கு கொடுத்தாலும் முழுமையான முழுமையான ஈகை ஆகாது. ஈட்டிய பொருளை தனது தேவைக்கும் குடும்பத்தின் தேவைக்கும் மேலும் எதிர்கால தேவைக்கும் கூட குறிப்பிட்ட அளவில் வைத்துக் கொள்ளலாம். தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாகிய கல்வி அறிவு கொடுத்து பின் அவர்களது உழைப்பில் அவர்களது தேவையை நிறைவு செய்து கொள்ள வைக்க வேண்டும். அவர்களிடம் பொருளாதார வசதி இல்லை எனில் தான் வாழ்ந்த வீட்டை அவர்களுக்கு கொடுக்கலாம். இவைகள் அல்லாமல் மீதமுள்ள சொத்துக்களை அல்லது பொருள்களை ஈகை செய்து பிறர் துன்பம் போக்கிவிட வேண்டும். அவ்வாறு செய்யாமல் மீதமுள்ள சொத்துக்களை தன் வாரிசுகளுக்கு கொடுக்க கூடாது. அப்படியே விட்டு சென்றாலும் நான் ஈகையாக கொடுக்க வேண்டிய பொருட்களை நீ கொடுத்து விடு என்று கூறவும் வேண்டும். உண்மையான அறத்தின்படி அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது தந்தை தனது சொத்துக்களை விட்டு சென்றால் அந்த தந்தை ஈகையாக விநியோகிக்கும் பொறுப்பை மகளிடம் கொடுத்தது போல் ஆகும்.
மகனிடம் கொடுத்தது போல் ஆகும். இதில் சஞ்சித கர்ம வினைகள் மகனிடம் கழிந்துவிடும். ஆனால் பிராரப்த வினைகள் போகாது. பிராரப்த வினைகள் கழிய வேண்டும் எனில் தன்னுடைய உழைப்பினால் பெற்ற செல்வத்தினை கொண்டு ஈகை செய்தால் மட்டுமே அவைகள் கழியும். தந்தையினுடைய செல்வத்தை கொண்டு ஈகை செய்தால் பிராரப்த வினைப்பதிவுகள் போகாது. இறைஞான ஆசிரியர் nanmani அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை ஈகையின் உண்மை புரிதல். அதாவது முதலிலே ஈகை என்பதே ஏன் செய்ய வேண்டும் என்று கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம், அது பெரும்பான்மையான சமுதாயம் அப்படி இருக்கிறது. ஆனால் அதில் ஒரு பகுதியினர் ஈகை செய்கிறோம், ஈகை செய்ய வேண்டும் என்று உணர்கிறார்கள், ஈகை செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு ஈகை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது சரியான ஈகையாக அமைகிறதா? அது நமது கர்ம எட்டில் ஏதேனும் மாற்றத்தை ஏற்படுத்தியதா என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விளைவுகளின் தன்மையை அடிப்படையாக கொண்டு அதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். எப்படி என்றால், இந்த ஈகை என்பது கர்ம எட்டில் சென்று அது புண்ணியம் என்ற அடிப்படையில் பதிவாக இருந்து நமக்கு நன்மை செய்கிறது என்ற கருத்து இருக்கும் வரை இந்த புரிதல் உண்மையான புரிதலாக மாறாது. ஈகை, தர்மம், தொண்டு, சேவை எதுவாக இருந்தாலும் அது புண்ணியமாக மாறி அது நமது பாவம் என்ற கர்ம வினையை அழித்து விடுகிறது என்ற vethathiri maharishi யின் அந்த காந்த தத்துவம் விளங்கும் போதுதான் இந்த ஈகையின் உண்மை புரிதலை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால முதல்ல நாம இதில் ஒரு தெளிவு வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஈகையாக இருந்தாலும், தொண்டாக இருந்தாலும், சேவையாக இருந்தாலும் அது நமக்கு சேர்த்து வைக்கப்படக்கூடிய புண்ணிய பதிவாக இருப்பது இல்லை என்பதை முதலில் நூறு சதவீதம் உணர்ந்து கொள்ளுங்கள்.
அப்ப இப்போ நம்ம அந்த அடிப்படையில் நாம் ஈகை செய்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, அது உண்மையான ஈகையாக இருக்கிறதா? எதை செய்தால் ஈகை என்று சொன்னால் அது maharishi அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். துன்பம் போக்கும் செயல் என்பதுதான் ஈகை. சரி, அந்த துன்பம் போக்கும் செயலில் எந்த துன்பம் போக்குவது முழுமையான ஈகையாக மாறும் என்றால், இயற்கை துன்பம் போக்குவது என்பதுதான் நூறு சதவீதம் ஈகையாக மாறும். இதை பல கட்டங்களில் நாம் இதை பேசியிருக்கின்றோம். இப்பொழுது எதை வைத்து ஈகை செய்வது என்பதுதான் இன்றைய சிந்தனை. maharishi அவர்கள் சொல்வார்கள், பொருளால் ஈகை செய்யலாம், உடலால் ஈகை செய்யலாம், அறிவால் ஈகை செய்யலாம். அதாவது பிறர் துன்பம் போக்குவதை இந்த மூன்றின் அடிப்படையிலும் செய்யலாம். சரி, இப்பொழுது பொருளால் ஈகை செய்வது என்பதை நாம் எடுத்துக்கொள்கிறோம் இன்றைய சிந்தனைக்கு. எந்த பொருளை வைத்து ஈகை செய்வது, இதுதான் இங்கு கேள்வியாக இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல நாம் maharishi யினுடைய அந்த ஐந்தொழுக்க பண்பாடு அவற்றையெல்லாம் நாம் இணைத்து பார்க்க வேண்டும். நான் எனது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்ற தத்துவத்தை இங்கு நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் என்ன விளக்கம் அதில் நமக்கு புரிகிறது என்று சொன்னால், இரண்டு வகையான விளக்கங்கள் புரிகிறது. எனது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்று சொன்னால், அதில் நமது முன்னோர்கள், அதாவது தந்தை, தாய், தாத்தா, பாட்டி அவர்களுடைய பொருளை வைத்து நான் எனது தேவையை நிறைவு செய்து கொள்ள மாட்டேன் என்பது அதற்குள்ளாக அடக்கமாக இருக்கிறது. இன்னொன்று என்ன இருக்கிறது? எனது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்து வாழ்வேன் என்று சொன்னால், எனக்கு வாழ்க்கையின் தேவைகள் நிறைவு ஆன பிறகு அதை மீதமுள்ள பொருளை நான் ஈகையாக மாற்றுவேன் என்பதும் அதற்குள்ளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எப்படி அதற்குள்ளாக அது அடங்கி இருக்கிறது என்று சொன்னால், நம் தந்தையிடமிருந்தே நாம் பெறக்கூடாது என்று சொல்லும் பொழுது நாம் நமது சந்ததிக்கு கொடுக்கக்கூடாது என்பதும் அதில் அடக்கமாக இருக்கிறது. நாம் இந்த ஆன்மீக தத்துவங்களை உணர்ந்து கொள்ளும் பொழுது அதை ஆழ்ந்து அதற்குள்ளாக இருக்கக்கூடிய நுண்மையான அந்த கருத்துக்களை உணர்ந்து தெளிந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும்.
அப்ப இது இரண்டும் இதற்குள்ளாக அடக்கமாக இருக்கிறது. சரி, அப்ப அந்த அடிப்படையில் சிலர் கேட்கலாம், நான் எனது உழைப்பாலும் அறிவின் திறனாலும் எனது தேவைக்கு மட்டும் நான் பொருளை ஈட்டிக் கொள்கிறேன், அதற்கு அப் அப்பால் நான் எதற்காக பொருளை ஈட்ட வேண்டும், ஈட்டிய பொருளை எதற்காக கொடுக்க வேண்டும், எதற்காக இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டும், நான் சோம்பேறியாக அமர்ந்து கொள்கிறேனே என்று சொன்னால் அதுவும் தவறு. ஏனென்று சொன்னால் இப்பொழுது நம்மிடம் சஞ்சித கர்மம் என்பது இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு கேள்வி எழலாம், தந்தை தாயிடமிருந்து எந்த சொத்துக்களும் நமக்கு வரவில்லை, அப்படி என்றால் எனக்கு சஞ்சித கர்ம வினையே இல்லையா என்று கேள்வி எழுப்பக்கூடும். அப்படி அல்ல. தந்தை தாயினுடைய சொத்தை வைத்திருப்பவர்கள், வாங்கி இருப்பவர்களுடைய சஞ்சித கர்மவினை அடர்த்தி அதிகமான சஞ்சித கர்மமாக இருக்கும், அவ்வளவுதான். அது இல்லை என்பதனால் சஞ்சித கர்மம் இல்லை என்று சொல்ல முடியாது. சஞ்சித கர்மம் என்பது என்ன? நமது முன்னோர்கள் கொடுத்த துன்பம் தானே. இந்த சொத்துக்களை வாங்குவதற்காக கொடுத்த துன்பம் என்பது அந்த சொத்துக்களில் மூலமாக நமக்கு வந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது இல்லாமல் அவர்களுடைய அதிகாரத்துக்காகவும் புலனின்பத்துக்காகவும் அவர்கள் பிறருக்கு கொடுத்த துன்பம் என்று இருக்கிறது அல்லவா, அவைகளெல்லாம் நமக்கு சஞ்சித கர்மமாக வரத்தானே செய்யும். ஆனால நம்ம முன்னோர்களிடமிருந்து எதுவும் பொருள் ரீதியாக வரவில்லை என்று சொன்னாலும் அகரீதியாக சஞ்சித கர்மம் என்பது நம்மிடம் வந்துதான் தீரும். அப்ப அவற்றையெல்லாம் கழிக்க வேண்டுமே, அது நமக்கு துன்பமாக வர இருக்கிறதே. அப்ப அதையெல்லாம் கழிப்பதற்கென ஒரு வாய்ப்பு எங்கு இருக்கிறது என்று சொன்னால், நமது உழைப்பாலும் அறிவினாலும் பெற்ற பொருள் தனது தேவைக்கு போக மீதம் இருப்பதை கொண்டு அந்த சஞ்சித கர்மத்தை துன்பமாக வர விடாமல் அதை அழித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் இயற்கை நமக்கு பாருங்கள், இந்த உடல் உழைப்பையும் அறிவின் திறனையும் நமது தேவையை போக்குவதற்கு மட்டும் அந்த அளவுக்கு மட்டும் கொடுக்கவில்லை, அதை விட அதிகமாக கொடுத்திருக்கிறது. இதை maharishi அவர்கள் ஒரு ஒரு முறை கூறும்போது என்ன சொல்கிறார் தெரியுமா? ஒரு மனிதனின் உடல் உழைப்பும் அறிவின் திறனும் நூறு நபர்களின் இயற்கை தேவையை போக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்.
இது பிரம்மாண்டமான ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உழைப்பினால் நூறு பேருடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும் என்று. இது எப்படி தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்தால்? அப்ப இப்ப நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எடுத்துக்கொள்வோம், ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இந்த பத்து பேருடைய தேவையை பூர்த்தி செய்த பிறகு மீதம் தொண்ணூறு பேருடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அந்த செயல் நமது சஞ்சித கர்மத்தை எவ்வளவு கர்ம வினையை போக்கக்கூடியதாக அமையும். சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது நமக்கு புரியும், சஞ்சித கர்மம் என்ற கர்ம வினையை இதெல்லாம் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் இந்த பிறவியில நம்மளால் அழிக்க முடியாதுன்னு ஒரு சந்தேகம் இருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு தெளிவு வரும். ஒரு நாளைக்கு தொண்ணூறு பேருடைய அவ்வளவு துன்பத்தை போக்கி இந்த சஞ்சித கர்மத்தை போக்க முடியும் என்று சொன்னால், சில வருடங்களிலேயே நாம் இந்த சஞ்சித கர்மத்தை அழித்து விட முடியும் போல் இருக்கிறதே. ஆமாம், நிச்சயமாக முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நமது தேவைகளை தேவையின் அளவில் நிறுத்தி கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வேண்டும். இதனாலதான் நம்ம சொல்றோம், ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட, நேற்று கூட நாம் அதை சொன்னோம், ஆடம்பரமாக வாழ்வது வேண்டாம் என்று சொன்னோம், எளிமையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னோம். இப்ப எளிமையாக வாழும்போது கற்றுக்கொள்ளும் போது என்ன ஆகிறது என்றால், நமது சஞ்சித கர்ம வினை போக்கப்படுகிறது. எப்பொழுது? மீதம் இருப்பதை ஈகையாக மாற்றினால். அப்ப இப்படித்தான் இந்த ஈகையினுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்படி இப்பொழுது அந்த பரம்பரை சொத்து நம்மிடம் இருக்கிறது என்று சொன்னாலும் அதை வைத்துக்கொண்டு நான் ஈகை செய்கிறேன், எனது உழைப்பால் வருவதை நான் ஆடம்பரமாக வாழ்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், அது நாம் நமது பிராரப்த வினை என்பதை அதன் மூலமாக போக்கவே முடியாது. அது சஞ்சித வினையை மட்டுமே போக்க முடியுமே தவிர பிராரப்த வினையை போக்க முடியாது. மூன்று வயது முதல் அந்த சஞ்சித கர்மத்தின் அடிப்படையில் செய்த வினைகள் இருக்கிறதே, பிராரப்த வினைகள், அவற்றை எப்பொழுது போக்குவது? இவ்வாறெல்லாம் நாம் அதை சிந்தித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்த ஈகை என்பதின் உண்மை புரிதல் என்பது நாம் நமது உழைப்பால் பெற்ற அந்த பொருளை வைத்து ஈகை செய்வதுதான் உண்மையான ஈகையாக மாறும். அதுவும் அல்லாமல் அது எப்பொழுது ஈகையாக மாறும் என்றால், நாம் இந்த கடன் என்று சொல்கிறோமே, கடமை, அதில் இந்த சமுதாயத்திடமிருந்து பெற்ற பொருள்களை நாம் அனுபவிப்பதில் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்து கொள்கிறோமோ அந்த இடத்தில் நாம் சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய கடன் குறைகிறது. அப்படி குறையும் போது நாம் செய்யக்கூடியதெல்லாம் ஈகை என்ற ஒரு ஸ்லாட்டுக்கு மாறிடுது. இப்போ நிறைய பேரு தன் தன்னுடைய தேவையை நிறைவு செய்து கொள்வதிலேயே ஆடம்பரமாக செய்து கொண்டிருக்கிறார்களே, அதிகமாக அனுபவிக்கிறார்களே என்றால் அங்கு கடனை திருப்பி செலுத்த வேண்டியதே நிறையாக இருக்கிறது. அப்புறம் இவர் செய்யக்கூடியதெல்லாம் அந்த கடனை திருப்பி செலுத்துவதிலேயே முடிந்து விடுகிறது. ஈகையாக மாறுவது அங்கு இல்லை. அப்ப இந்த இடத்தில் நாம் ஒரு ஞானத்தை முழுமையாக பெற வேண்டும். நாம் நமது தேவைகளை நிறைவு செய்யும் போது எவ்வளவு எளிமையாக, எவ்வளவு சுருக்கமாக அதை நிறைவு செய்கிறோமோ அப்பொழுதுதான் உண்மையான ஈகை என்பது அங்கு மாற்றமடையும். இப்ப இந்த விளக்கத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு பாருங்கள். நான் இவ்வளவு ஈகை செய்தேன், எனக்கு துன்பம் குறையவில்லையே. நான் அவ்வளவு சேவை செய்திருக்கிறேன், எனக்கு ஒன்றும் நடக்கவில்லையே, துன்பம் குறையவில்லையே என்று கேட்பவர்களுக்கு இங்கு விளக்கம் இதில் புரிந்திருக்கும். இன்னும் சில பேர் என்ன கேட்கிறார்கள், நான் இவ்வளவு தொண்டு செய்திருக்கிறேன், இவ்வளவு செய்திருக்கிறேன், எனக்கு எதுவும் வரவில்லையே என்று கேட்கிறார்கள். அது முழுமையான அறியாமை. நீங்கள் தொண்டு செய்தால், ஈகை செய்தால் ஏதாவது வரும் என்று நினைத்து கொண்டு செய்தீர்கள் என்று சொன்னால் எதுவும் வராது, எதுவும் வராது. அதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இது வருவதற்காக அல்ல. ஈகை என்பது நாம் பெறுவதற்காக அல்ல, நாம் பெற இருக்கக்கூடிய துன்பத்தை தடுப்பதற்காக என்ற ஒரு தத்துவம், வேதாத்திரிய தத்துவம் தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இப்பொழுது வேதாத்திரிய அன்பர்களிடமே இது தெளிவாக இல்லை என்பதை நான் பல ஊர்களில் அந்த பாடங்களை நடத்தும் பொழுது நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். இதில் தெளிவு கொடுக்கப்படவில்லை. வேதாத்திரிய ஆசிரியர்களே இப்பொழுது இதை தெளிவாக அங்கு சமுதாயத்துக்கு எடுத்து செல்லவில்லை என்பது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வேதாத்திரியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட தத்துவம் இது. சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த வேதாத்திரியத்தை கொடுத்தால்தான் நாம் வேதாத்திரியனுடைய சீடனாக இருந்து உண்மையான ஆசிரியர் பணி செய்கிறோம் என்று அர்த்தம். இது மாற்றம் இல்லாமல் சும்மா அப்படியே நோட்டில் எழுதிட்டு அப்படியே சான்றிதழ் வாங்கிக்கிட்டு போற அளவுக்கு மட்டும் அதை கொடுக்கிறோம் என்று சொன்னால் அங்கு நாமும் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம். அது சமுதாயத்திலும் மாற்றம் இல்லை, நம்மிடமும் மாற்றம் இல்லை, நாமும் அந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டுதான் வாழ வேண்டியிருக்கும். maharishi அவர்களுடைய முயற்சி அனைத்தும் வீணாகிவிட்டது என்றுதான் சொல்லக்கூடியதாக மாறிவிடும். அந்த அடிப்படையிலே இந்த ஈகையின் உண்மையை புரிதல் என்பதை ஒரு பகுதியாக இங்கு நாம் விளங்கி இருக்கிறோம். இதில் இன்னும் நிறைய இருக்கிறது. அந்த ஈகை செய்யக்கூடிய இடம் யார் என்பதை அதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது வேறு ஒரு பகுதியிலே அதை உணர்ந்து கொள்வோம். அந்த அடிப்படையிலே ஈகையின் உண்மைத்தன்மையை உணர்ந்து ஈகை செய்வோம். எளிமையாக வாழ்க்கை நடத்துவோம். நமது கர்ம வினைகளை களைவோம். நாமும் துன்பமில்லாமல் வாழ்வோம். நமது சந்ததிகளும் துன்பமில்லாமல் வாழட்டும். இந்த செய்தியை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்லுங்கள். சமுதாய மக்கள் அனைவரும் அவர்களது சந்ததியும் துன்பம் நீங்கி வாழ்வதற்கான இந்த இந்த கருத்தை எடுத்து செல்வதே ஒரு ஈகை என்ற அடிப்படையில் இதை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு ஈகையாக மாறும் என்பதையும் இங்கு கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.